அனைவருக்கும் வணக்கம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. என்னுடைய பெயர் நாகரத்தினம். நான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், அட்சய வாஸ்து ஆலோசகர் மற்றும் சட்ட ஆலோசகர். இன்னைக்கு இது இப்போ அதான் இருபத்தைந்து அல்லது இருபதுலேருந்து எடுத்துக்கோங்களேன், இருபதுலேருந்து முப்பது வயது இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் ஆண் பெண் ரெண்டு பேரையுமே சொல்கிறேங்க. ஓ என்னென்ன இப்போ திருமணம்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒன்று ஜாதகர் காரணமாக இருக்கார், இல்லைன்னா பெற்றவங்க காரணமாக இருக்காங்க. ஒன்று இவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது, அதிகபட்சமாக இருக்குது. நான் பார்த்த ஜாதகத்தில் இது ரொம்ப வியந்து போன விஷயம், நான் மிகவும் வருத்தப்பட்ட விஷயமும் கூட என்னவென்றால், அவருடைய அந்த பெற்றோரின் அந்த தந்தையினுடைய எதிர்பார்ப்பு, தனக்கு வரக்கூடிய மருமகள் என்ன சாப்பிடணும்னா அவங்க வந்து கட்டாயமாக இறைச்சி சாப்பிடக்கூடாது, அவர் வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடணும், அப்படியாப்பட்ட பொண்ணு யாராக இருந்தாலும் நாங்கள் என்னுடைய மகனுக்கு கட்டிக்கிறோம் அப்படின்ற இந்த எதிர்பார்ப்புனால இந்த பையனுக்கு இப்போ முப்பத்தி ஒரு வயசாகுது, இன்னும் திருமணம் முடியவில்லை. இப்போ பாருங்களேன், நீங்கள் அப்போ கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ட் பார்ட்டியாக நின்று தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா, இது ஒரு எதிர்பார்ப்பாங்க, இது ஒரு கண்டிஷனா? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கள தனியாக கூட வச்சுருங்க, அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டு போகிறாங்க. சாப்பாடு ஒரு விஷயம், அது ஒரு தடையாக உங்களுடைய பையனுடைய திருமண வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு தடையாக இருப்பதற்கு நீங்களே தடையாக இருக்கீங்க. இந்த எதிர்பார்ப்பை விட்டுட்டு அவருக்கு எப்பயோ கல்யாணம் ஆயிருக்குங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்புகளுக்கு குறையே இல்லைங்க. ஆனாலும் அவருக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது. என்னன்னா திருமணம் நடக்க மாட்டேங்குது, நீ வெஜிடேரியன் பொண்ணு சாப்பிட்ற பொண்ணு தான் வேணும்னா அவங்க எங்கே போய் கண்டுபிடிப்பாங்க? இனிமே போய் பிரம்மாட்ட போய் தனியாக சொல்லி, பிரம்மா பிரம்மா எனக்கு வந்து இறைச்சி சாப்பிடாத ஒரு மருமகளை எனக்கு ரெடி பண்ணி கொடுன்னு இவர் தனியாக ஒரு கோரிக்கை வச்சு ஒரு வேறு உலகத்துக்கு போய் கேட்டு வந்தால் தாங்க அந்த பையனுக்கு திருமணம் நடக்கும். இப்படி இது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத எதிர்பார்ப்பு இருந்தால் எப்படி நடக்கும்? நம்மளே அப்போ இந்த தந்தையே அந்த பையனுடைய திருமணத்தை தடை செய்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜாதக, அதாவது ஆண்கள் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகினோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, படிப்பு முடிச்சிடுறாங்க, நல்ல அருமையான வேலையில் போய் உட்காந்து செட்டில் ஆயிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸே அவங்கள வந்து ஒரு வீடு வாங்க சொல்லி இஎம்ஐயை போட சொல்லி எல்லாத்துக்கும் இஎம்ஐயில் உங்களை சிக்க வச்சுட்டு அப்புறம் போய் இங்கே போய் நான் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னால் அந்த பொண்ணு என்னங்க சொல்லும்? அந்த பொண்ணு என்ன சொல்லும்? நான் இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு செட்டில் ஆகிட்டு போய் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும். அப்போ இந்த சூழலை பாருங்களேன், இப்படி ஒரு சூழல் அவங்களுக்கு அந்த இப்போ இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அமைந்து விடுகிறது. இன்னொரு சூழல் என்னன்னா, இந்த இப்போ இருக்கிற இவங்களாம் அவங்களுக்கு வந்து அந்த உணர்வுகளே இல்லை, திருமணம் பண்ணணும் அப்படின்ற உணர்வுகளே இல்லாமல் இருக்காங்க. ஆமாம், ஜஸ்ட் லைக் that, நான் பாட்டுக்கு இருந்து என்கிட்ட படிப்பு இருக்குது, கையில் சம்பாத்தியம் இருக்குது, நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை லீட் லீட் பண்ணிட்டு போய்க்கிறேன், இதுக்கு எதுக்கு எனக்கு போய் நான் போய் இன்னொரு சிக்கலில் இன்னொரு உணவு உறவு முறையில் போய் நான் சிக்கி அவங்கள பேலன்ஸ் பண்ண தெரியாமல் நான் அதை விட்டு எப்படிங்க எதுக்குங்க போய் அதில் போய் சிக்கிக்கணும், எனக்கு அவங்கள பற்றி ஒரு இதுவே இல்லையே, நான் எப்படி போய் அதில் சிக்கிறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ இவங்க பூரா எப்படி இருக்காங்கன்னா, அந்த திருமணத்தை பார்த்தாலே ஒரு வெறுப்பு வெறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்க உடம்புல வந்து என்ன, அவங்க அந்த உணர்வுகளுக்கே இடமளிக்காமல் தங்களை அவர்கள் ம மறைத்து கொண்டு வெறும் இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்த எந்த எத்தனையோ பெற்றோர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, தங்களுடைய குழந்தைகள் வந்து குழந்தை திருமணத்திற்கு தயாராகவில்லை. அவங்க வந்து நாங்கள் என்னதான் பேசினாலுங்க அவங்க வேண்டாம், எனக்கு இப்போ எதுக்கு திருமணம் அப்படின்னு ரொம்ப வேண்டாம் வெறுப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன, அவங்க வந்து வேலை வேலை சம்பாத்தியம் போகணும் வரணும் அப்படின்றத தவிர அவங்களுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னு அந்த உணர்ச்சிக்கு அவங்க மதிப்பு கொடுத்துனாங்களே அது வந்து நான் கட்டாயமாக அவங்களுக்கு சீக்கிரத்தில் திருமணம் நடக்கும். இந்த உணர்வு நிலையை கொண்டு வருவதற்கு என்னன்னா, உங்களுக்கு பஞ்சபூதங்களால் தாங்க முடியும். நீங்கள் நான் முதல் மரியாதை படத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன்னு பேசியிருப்பாங்க. அப்போ நிலாவை கையில் பிடிக்க முடியும்னா என்னென்னா அது ஒரு பஞ்சபூதம். அந்த உணர்வு, அந்த நிலா, அதான் நிலாவை பார்த்தால் மனம் இலகும், மனோகாரகன் சந்திரன். அது வந்து மனசில் ஒரு உணர்வை கட்டாயமாக தூண்டிவிடும். இப்போ வந்து இருக்கிற இப்போ எல்லா வீட்லையும் இருக்கிற ஒரே பிரச்சனை, என் புள்ள வந்து திருமணம்னு சொன்னாலே வெறுத்து போயிடுறாங்க, அந்த உணர்வே இல்லாமல் இருக்கான், அவன்கிட்ட பேசவே, இப்போ பெற்றவங்க வந்து பிறந்த பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தைக்கு அதிகமாக பேச முடியாத சூழலில் தான் இன்றைக்கி இருக்காங்க. வேலையையும் சம்பளத்தையும் இஎம்ஐயையும் தவிர திருமண உறவு அப்படின்ற ஒரு வாழ்க்கை இன்னொரு பக்கம் இருக்குது. அதை நாம் பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கை துணையோ வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்குங்க. அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.